மஞ்சாப்பாறை.
என்ன நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அதிகாலையில 3 மணிக்கு கடலுக்கு தொழிலுக்கு போன நம்மளுடைய போட் இப்ப திரும்ப வந்திருக்குது. இந்த போட்ல நம்ம அண்ணனுங்க 4 பேர் போயிருக்காங்க. வழக்கம் போல தூண்டில் தொழிலுக்கு தான் போயிட்டு வந்திருக்காங்க. கடந்த 10 நாளா கடல் ரொம்ப ரஃபா இருந்ததுனால சரியா நம்மளால தொழில் பண்ண முடியல. அதிகமான அளவுல மீன்கள் கிடைக்கல. இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா இருந்ததுனால தான் போயிருக்கிறோம். சோ இப்போ நம்ம போட்ல ஏறி இவங்களுக்கு இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அதே நேரத்துல அந்த மீன்கள் எல்லாம் அப்படியே உயிரா துடிக்க துடிக்க எடுத்துட்டு போயிட்டு மார்க்கெட்ல வச்சு விற்க போறோம். சோ இந்த வீடியோ உண்மையிலேயே உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு கம்மியான அளவுல தான் நமக்கு மீன்கள் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. அதுல பாதி மீன்களை எவ்வளவு அழகா அந்த டப்பால உயிரோட மேய வச்சு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. அப்படியே இந்த கூடையில எவ்வளவு மீன்கள் இருக்குன்றத பாருங்க. இன்னைக்கு நம்ம கிடைச்ச மொத்த மீன்கள் இவ்வளவுதான். எல்லாமே சூப்பர் சூப்பரான தேங்காய் பாறை தான் கிடைச்சிருக்குது. பெரும்பாலான மக்கள் அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் இந்த தேங்காய் பாறை மீன். அப்படிப்பட்ட மீன் அப்படியே உயிரோட எடுத்துட்டு போய் போடும்போது மார்க்கெட்ல எப்படி மக்கள்லாம் ஆர்வமா வாங்க போறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். இப்ப கூடையில இருக்கிற மீன்கள்லாம் கீழே கொட்டியாச்சு. இந்த மீன்கள்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறதுனால கேன்ல எடுத்து போடணும். சோ அதுக்கு மேல அந்த உயிரோட இருக்கக்கூடிய மீன்கள்லாம் போட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
ஒத்தனை மக்கள் பொத்தனால இதுதான்.
எண்டில் போயிடறானே
அதுக்கு தான் போயிருக்காங்களா?
ரெண்டு பேர்
மஞ்சாப்பாறை டேஸ்ட்டு தித்திப்பாக இருக்கும்.
ஊட்டான ஆட்டிய போடுற மாதிரி இங்கேயும் ஆட்டிய போடலான்னு பாரு. இடத்த கருவெளி மாச்சுன்னு போறாரு அந்த மாதிரி.
இதான் உருட்டாம்பாறை, வரிப்பாறை சொல்லுவோம். வஞ்சர மீன் உயிரோட குத்தி போட்டால்.
இப்ப கீழே துடிச்சிட்டு இருக்கிற இந்த மீனை தான் வந்துட்டு உருட்டாம்பாறை இல்லைன்னா வரிப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மீன் உயிரோட இருக்குது பாருங்க. அப்படியே உயிரோட தூண்டில்ல குத்தி நம்ம கடல்ல இறக்கணும் அப்படின்னா பெரிய பெரிய கடல் விரால், பெரிய பெரிய வஞ்சர மீன், பன்னி மீன் எல்லாமே பிடிக்கலாம். பெரிய மீன்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மீன்கள் அப்படின்னா வந்துட்டு இந்த காணாங்கத்தை, வரிப்பாறை, இந்த ஊலா மீன் இதெல்லாம் சொல்லலாம். அதே நேரத்துல நம்ம சாப்பிடுறதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கக்கூடிய மீன்கள் இதெல்லாம். வறுத்தாலும் குழம்பு வச்சாலும் அவ்வளவு அருமையா இருக்கும்.
கட்டை போகுது.
ஆமா ஆமா. பாலம்.
போடு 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 போடு.
இப்ப பாதி மீன்கள் அப்படியே உயிரோட கேன்ல எடுத்து கொட்டியாச்சு. எவ்வளவு அழகா துடிச்சிட்டு இருந்தது அப்படின்றத பாத்திருப்பீங்க. மேல ஒரு சாக்கு போட்டு மூடியாச்சு. ஏன்னா நம்ம வண்டியில எடுத்துட்டு போகும்போது கீழே ஜம்ப் பண்ணி விழுந்துருன்றதுக்காக நம்ம மூடி வச்சிட்டோம். இப்ப டைம் சரியா 7:15 ஆகுது. இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல மார்க்கெட்ல கூட்டம் வர ஆரம்பிச்சிரும். இவங்களுக்கு முன்னாடியே நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வேற என்னென்ன மீன்கள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
யார்கிட்ட போட? இது 100 ரூபாய்க்கு வாங்குறதுக்கும்.
ஐயா எவ்வளவு சூப்பர் சூப்பரான அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான சங்கரா மீன்கள் வச்சிருக்காரு பாருங்க. அந்த மீனை பார்க்கும்போது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்றது தெரியுது. எல்லாமே தூண்டில்ல பிடிச்ச சூப்பரான சங்கரா மீன்கள். கொஞ்ச நாளா இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா இப்ப சங்கரா மீன்கள் அதிக அளவுல கிடைச்சிட்டு இருக்குது. தூண்டில் மரம் போறவங்களுக்கு இந்த செட்டு மீன் பிடிக்கிற மாதிரி அந்த சங்கரா மீன்கள் வந்து ஓரளவுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ அந்த போட்ல வந்த மீன்களை அப்படியே ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்து ஐயா மார்க்கெட்ல வச்சு விற்கிறாரு பாருங்க. ஒரு கூறு வாங்கிட்டு அதை வந்து கிளீன் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்றத பாருங்க. ரொம்ப சூப்பரா நம்ம எப்படி கேட்கிறோமோ அதே மாதிரி அழகா கட் பண்ணி கிளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன மீன்கள்லாம் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. கவலை, காரப்பொடியிலிருந்து கடல் விரால், வஞ்சரம் வரைக்கும் ரொம்ப ப்ரொஃபஷனலா கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுல அனுபவம் வாய்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
மலர் வரலையா?
பக்கத்திலேயே நம்மளோட இன்னொரு அண்ணன் பாருங்க, சூப்பர் சூப்பரான காணாங்கத்தை, வரிப்பாறை, ஊசிக்கோலா, காரப்பொடின்னு ரொம்ப அழகழகான மீன்கள்லாம் வச்சிருக்காரு. இவர் வச்சிருக்கிற எல்லாமே சின்ன சின்ன மீன்கள். எப்பயுமே பெரிய மீன்களை விட இந்த சின்ன மீன்கள்ல சுவை இன்னும் அதிகமாவே இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்காக இந்த சின்ன மீன்கள் அதிகமா வாங்கிட்டு போவாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன மீன்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இவங்களும் தனியா போட்டு வச்சு தொழில் பண்றவங்க தான். தூண்டில் தொழிலுக்கு போயிட்டு பெரிய மீன்கள்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வலை விட்டுருக்காங்க. ஸோ அந்த வலையில இந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்குது. சூப்பரான அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான கவலை மீன்கள்லாம் இருக்கு பாருங்க.
ஆயினுங்களா?
அந்த காணாங்கத்த மீன்களை இப்பதான் ஒரு கூறு எடுத்து வச்சாரு. உடனே ஒருத்தங்க வாங்கிட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளவு சுவையான மீன்கள், மக்கள் மத்தியில நல்ல பரிச்சயமான மீன்கள், விரும்பி சாப்பிடக்கூடிய மீன்கள். அந்த காணாங்கத்தை அப்படியே ஒரு கூறு வாங்கி பக்கத்துல நம்ம இன்னொரு அக்கா இருந்தாங்க, ரொம்ப சூப்பரா கிளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. இப்போ எவ்வளவு அழகா கிளீன் பண்றாங்க அப்படின்றத பாருங்க.
தெரியல போயிட்டு இருப்பா. அவன் 100 ரூபா வச்சுக்க, நீ 100 ரூபா கொடு. 150 ரூபா வரானே, 200 ரூபா அவரு கூட 100 ரூபா கொடு.
அந்த காணாங்கத்த மீன் எப்படி பளபளன்னு மின்னுது பாருங்க. மயில் கழுத்துல இருக்கிற மாதிரி அந்த பச்சை கலர் அதோடைய உடம்புல இருக்குது. இதுதான் ஃப்ரெஷ்ஷான காணாங்கத்தை மீன் பாத்துக்கோங்க. இந்த கஸ்டமர் மீனை கட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால ஃபுல்லா செதில்லாம் எடுத்துட்டு சொக்கையெல்லாம் எடுத்து உள்ள இருக்கிற குடல்லாம் எடுத்து சூப்பரா கிளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே முழுசு முழுசா வறுத்து சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும்.
ஒரு கிலோ போட்டுருவா. பாதி கட் பண்ணி பாதி போட்டிருக்கேன். அதான் பாதி கட் பண்ணி பாதி போட்டிருக்கேன்.
இந்த மீன் நீ கேக்குற மீன் கிடையாது.
நாலு உழுதா இல்லையா? அள்ளி போடுறா. பொடி மீன், பொடி மீன் வாங்க.
நம்ம அண்ணன் வந்துட்டாரு. எவ்வளவு சூப்பர் சூப்பரான பாறை மீன்கள் எப்படி படபடம் துடிக்குது பாருங்க. எல்லாமே நம்ம போட்ல வந்த மீன்கள், தூண்டில்ல பிடிச்ச அவ்வளவு அருமையான பாறை மீன்கள். பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்றத பாருங்க. இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன்கள். அது மட்டும் இல்லாம இப்படி துடிக்க துடிக்க உயிரோடு இருக்கக்கூடிய இந்த மீன்கள் எல்லாம் பார்த்தா மக்கள் வாங்காம போக மாட்டாங்க. சோ எப்படி போட்டி போட்டு எவ்வளவு அழகா வந்துட்டு ஆர்வமா அந்த மீன்கள்லாம் வாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
எவ்வளோ போற பாரு.
எது 200. நான் எனக்கு தேடிக்கிட்டே மரம் அனுப்பிச்சிட்டு
இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கிற முதல் கஸ்டமர் அந்த உருட்டாம்பாறையை தான் விலை கேட்கறாங்க. உருட்டாம்பாறையை பொறுத்த வரைக்கும் 6 மீன் 7 மீன் வச்சு ஒரு கூறு 200 ரூபாய் அப்படின்னு கொடுப்பாங்க. தெரிஞ்சவங்க அப்படின்னா ஒரு மீன் 2 மீன் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்பாங்க. நம்ம கொண்டு வர மீன்களை பொறுத்த வரைக்கும் 300 ரூபாய் 400 ரூபாய் 500 ரூபான்னு கொடுத்து வாங்குறதுக்கு யோசிக்கிறதுல வேலையே கிடையாதுன்னு தான் நினைக்கிறோம். எதனால அப்படின்னா இதே மீன்களை ஒரு 6 நாள் 7 நாள் ஐஸ்ல வச்சு பழசானதுக்கு அப்புறம் அந்த மீன்களை வித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்து வைக்கும் போது எவ்வளவு கம்மியா கேட்கறாங்களோ அந்த மாதிரி கொடுக்கலாம். ஆனா நம்ம கொண்டு வர்ற மீன் கடல்ல எப்படி உயிரோட சுத்திட்டு இருந்ததோ அதே மாதிரி டப்பால தண்ணி ஊத்தி அதை வந்து உயிரோட கொண்டு வந்து துடிக்க துடிக்க மார்க்கெட்ல போடும்போது அந்த மீன்களை அதுக்கான விலையை கொடுத்து வாங்குறதுல தப்பே இல்லைன்னு தான் சொல்லணும்.
மீன் வச்சு போடணும்.
சங்கரா சங்கரா 500. என்ன ஒன்று போடணுங்க அப்புறம் அதான் சும்மா
200 ரூபா
அந்த பொடி எட்டு பொடி எத்தனை இருக்குன்னு பாரு.
அது கறிக்கு வேணும்.
அதை போட்டு அது எவ்வளோன்னு சொல்லு.
அது இல்லை, அவன் கறிக்கு அது 500.
சரி, வேற இன்னொரு கூறு யாராவது
அவ்வளோதான். அது இல்லை. எது
சரி, இந்த பாரு 200.
500 தான். அது வராது, பார்த்துடலாம். இங்கே பாரு 500 போதுமா?
அதான் சின்னதா வைக்கிறேன், கொஞ்சம் பெருசா வைக்கூடாது.
அதுதான் அவ்வளோதான். 300 ரூபா.
அங்க இருக்கிறதுலயே அதான் பெஸ்ட் உங்களுக்கு.
300 ரூபா எடுத்துக்கோ. வேலை முடிஞ்சது.
பதங்கிது பாரு எல்லா மீன்.
இப்ப நம்ம அண்ணன் வந்து 20 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள உருட்டாம்பாறை 2 கூறு, தேங்காய் பாறை 3 கூறுன்னு சரசரன்னு வித்துட்டாரு. எவ்வளவு வேகமா வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்கன்றத பாருங்க. இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன்களை வாங்கிட்டு போய் சாப்பிடும் போது தான் அந்த மீனுடைய ஒரிஜினலான உண்மையான டேஸ்ட் என்ன அப்படின்றத நம்மளால உணர முடியும். அது மட்டும் இல்லாம அந்த மீன்ல இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன், விட்டமின், அதுல என்னென்னலாம் நல்ல சத்து இருக்குதோ அது எல்லாமே முழுமையா நம்ம உடம்புல வந்து சேரும்.
போடுது பாரு சாப்பிட்டோம்.
300 ரூபா கொடுக்கலாம். 250 ரூபா போடுப்பா.
கதையே வேணாம்.
எனக்கு ஒரு பாலை வச்சு போறப்பா.
நான் உனக்கு ஒரு பாறை வச்சு நான் 300 ரூபாய்க்கு ஆமா முடிச்சுட்டு வரேன்.
அப்படியே பக்கத்துல நம்மளுடைய இன்னொரு அண்ணன் எவ்வளவு சூப்பர் சூப்பரான கவலை மீன் வச்சிருக்காரு பாருங்க. அந்த ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனை கட் பண்ணி அதுல கயிறு கட்டி அழகா ரெடி பண்ணியிருக்காரு. அதுல முக்கா கேனுக்கு அந்த கவலை மீன் இருக்குது. கவலை மீன்லாம் அப்படியே ஒரு கூறு 100 ரூபான்னு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்த்த உடனே வாங்கிடுவாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும் கவலை மீனை பொறுத்த வரைக்கும். அண்ணன் அப்படியே ஒரு கையில அள்ளி போடுறாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த கூர்ல இருக்கிறதையும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு கை அப்படி அள்ளி போட்டு கொடுக்குறாரு. 100 ரூபாய் தான்.
இந்த அண்ணனும் பாத்தீங்கன்னா டெய்லியும் காலையில போட் எடுத்துட்டு போயிட்டு கரையில இருந்து கொஞ்சம் தூரம் போய் வலை விட்டு இந்த கவலை மீன்கள்லாம் பிடிச்சி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா மார்க்கெட்ல போட்டு விற்பாங்க. நம்ம அண்ணன் கிட்ட பாருங்க, அந்த சின்ன சின்னதா இருக்கக்கூடிய ஊலா மீன், சீலா மீன்லயே சின்ன சைஸ் கருப்பு கலங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுவுமே எல்லாமே உயிரோட தான் இருந்தது. அதை அப்படியே 100 ரூபான்னு ஒரு கூறு வாங்கிட்டு போறாங்க பாருங்க. இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மீன்பிடி துறைமுகத்துக்கும் கடலுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கிறனால ஃப்ரெஷ்ஷான மீன்கள் மட்டும் தான் எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கும்.
அது 500. அது ஒண்ணுதான் இருக்குதுன்ற ரெண்டு எங்க இருக்கு எல்லாம்.
அது ஒண்ணு கொடு, அது கூட வேற ஏதாவது சேர்த்து கொடு.
ஒண்ணு பெருசாவே எடுத்து சாப்பிடு. நீ உணவு பாக்குற, நான் வித்தனா நான் கிளம்பிடுவேன். அதால நான் பாக்குறேன். ஆமா, அதுதான் ஒண்ணு போட்டாலும் பரவாயில்லன்னு போட்டு விட்டு.
பக்கத்துல நம்ம அண்ணன் கிட்ட ஊசி கோலா மீன்கள் வாங்குறாங்க பாருங்க. இந்த ஊசி கோலா மீன்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். வறுத்தாலும் குழம்பு வச்சாலும் அவ்வளவு சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். அண்ணன் எப்படி கவர்ல இருந்து அப்படி அள்ளி போடும்போதே பார்க்கும் போதே ஆசையா இருக்குது. இந்த ஊசி கோலா மீன்கள், கிழங்கா மீன், ஊடாங்கனி, காரப்பொடி, இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பத்திய மீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா தாராளமா கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிடலாம். மீனை குழம்புல போட்டோம் அப்படின்னா மீன் பஞ்சு மாதிரி இருக்கும், உடம்புக்கு அவ்வளவு நல்லது.
எதுக்கு குழந்தை பசங்களுக்கா? ஆமா, அதுதான் கொடு, இது கொடுக்கூடாது. சில்லற ஒண்ணு. ஏய் எச்ச உயிர் சார், சார் ஐயா சங்கரா வச்சுக்கிற உயிராட அவர் ஆட்டிய போடு. அது நீ நான் மரம் போனா
அந்த தேங்காய் பாறை மீன்களை பாருங்க. நம்ம வந்து 1.5 மணி நேரம் ஆகுது. எப்படி பார்த்தாலுமே இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்ச மீன்கள் தான். அவ்வளோ சூப்பரா இருக்குது. மஞ்சவால் பாறை ஏதோ தங்கத்துல கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்கு பாருங்க. தேங்காய் பாறையோட டேஸ்ட்லாம் சொல்லவே தேவையில்லை. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன், எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மீன். நம்ம கிட்ட வாங்கின காரப்பொடி தான் இப்ப அக்கா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சின்ன மீன்களை க்ளீன் பண்றதுன்றது ரொம்ப சவாலான விஷயம். அதுவும் வந்து இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன்களை க்ளீன் பண்ணும்போது கை வலிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த புது மீன்கள்ல தான் மீனுடைய உடம்புல பாத்தீங்கன்னா ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அது பயங்கரமா கையில வழுக்கும், கிரிப் கிடைக்காது. அதுக்காக தான் மண்ணுல தொட்டு தொட்டு க்ளீன் பண்றாங்க பாருங்க. பழைய மீன்கள்லாம் ஈஸியா பிடிச்சி க்ளீன் பண்ணிடலாம். இந்த மீன் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காரப்பொடி எவ்வளவு அழகா க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பல பலன் அப்படியே மின்னுது. பாறை, வஞ்சரம், கடல் விரால், ஷீலா அந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள்லாம் வந்து ஃப்ரை பண்றதுக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த சின்ன மீன்களை குழம்புக்கு வாங்கிக்கலாம், அருமையா இருக்கும்.
அந்த மாதிரி வரும் அவங்களுக்கு ரேட்.
அவர் அந்த கேன்ல இருந்து ஒரு ஒரு மீன்களையும் எடுத்து வைக்கிறதுக்கே பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது. அவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன்களை பார்க்கும்போதே நமக்கு வாங்கி சாப்பிடணும்னு தோணுது. இந்த ஊசி கோலா மீன்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் டிசம்பர் மாதிரியான வாடை நாட்கள்ல தான் அதிகமா கிடைக்கும். இந்த கரையோரத்துல விசிறு வலை வாட்டி அந்த மீன்கள்லாம் புடிச்சிட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா வச்சு விற்கிறாங்க. மக்கள் மத்தியில ஒரு பரவலான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாங்க எப்பயுமே இந்த வஞ்சர மீன், சங்கரா மீன், வவ்வா மீன் இது மட்டும் தான் சாப்பிடுவோம், இந்த மீன் மட்டும் தான் டேஸ்ட், மற்ற மீன்கள் எதுவுமே நல்லா இருக்காது, அதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அந்த விஷயத்தை மாத்தணும். இந்த சின்ன மீன்கள்ல இருக்கக்கூடிய அந்த சுவை, அதுல இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் வந்துட்டு அந்த பெரிய மீன்கள்ல கிடையாது.
யாரு?
இன்னொரு 100 ரூபாய்க்கு சேர்த்து இல்லையே, அவ்வளோதான். போடாது. இருந்தது அவ்வளோதான். 500 போட்டு வச்சு.
இது நம்மால.
ஆமா, போட்டு விட்டு போவோம்.
டைம் இல்லைம்மா, வருமாட்டான். அதேதான். இல்ல பெருசா பெருசா
அதானே அன்பு அண்ணாட ஓடுற ஓடு.
அவர் அப்படி கன்ஃபியூஸ் பண்றாரு.
அள்ளி போடுறாங்க கவலையை. அப்புறம் என்ன?
ஒரு கஸ்டமர் பாருங்க, காணாங்கத்தை ஒரு கூறு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கவலை மீன் ஒரு கூறு வாங்குறாங்க. காணாங்கத்தை 7 மீன் வச்சு ஒரு கூறுல பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு வரும். இதுவே கவலை மீன் எவ்வளவு மீன் அள்ளி போடுறாங்க பாருங்க, 100 ரூபாய்க்கு. ஸோ ரெண்டையுமே வாங்கிட்டு போறாங்க. குழம்பு வைக்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போறாங்க.
இமயமலை ஒன்று கன்னியாகுமரி.
இப்போ நம்ம அண்ணன் கிட்ட எல்லா மீன்களையும் வித்து முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டே ரெண்டு கூறு மட்டும் அந்த தேங்காய் பாறை மீன்கள் இருந்தது. ஒரு கஸ்டமர் வந்தாங்க, ரெகுலரா நம்ம கிட்ட வாங்குறவங்க. ரெண்டு கூரையுமே மொத்தமா வாங்கிட்டாங்க. ஒரு கூறு வந்துட்டு இந்த சைடு இருக்க அக்காட்ட நம்ம க்ளீன் பண்றது கொடுத்தாச்சு, இன்னொரு கூறு அந்த பக்கம் உள்ளவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம இந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அக்கா சூப்பரா மீனை க்ளீன் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிடுவாங்க. நம்ம அண்ணனும் பாத்தீங்கன்னா மீன்கள்லாம் வித்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. இந்த வீடியோ கண்டிப்பா சுவாரஸ்யமானதா இருந்திருக்கும், நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி மீன்கள் மற்றும் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தென்கிழக்கு மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.